Happy day, welcome to Stock Insights. நம்ம சேனலில் டெய்லி ஸ்டாக் நியூஸோட அப்டேட்ஸ் தான் பார்த்து வரோம். இந்த கண்டென்ட்லாம் Economic Times, CNBC TV 18, Money Control, NDTV ப்ராஃபிட்லேருந்து எடுத்திருக்கேன். நான் செபி ரிஜிஸ்டர் அட்வைசர் கிடையாது. நீங்கள் இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுறதுக்கு முன்னாடி உங்கள் ஃபினான்ஷியல் அட்வைசரை கன்சல்ட் பண்ணிவிட்டு இன்வெஸ்ட்மெண்ட் பண்ணுங்கள். எஸ்டர்டே இந்தியன் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். NIFTY 50 0.12% ரெட்டில் க்ளோஸ் ஆயிருக்கு. BANK NIFTY 0.42% க்ரீனில் க்ளோஸ் ஆயிருக்கு. DIIs நெட் பையர்ஸாக இருக்காங்க. 1510.35 க்ரோஸ்க்கு பை பண்ணியிருக்காங்க. FII net செல்லர்ஸாக இருக்காங்க. 1627.61 க்ரோஸ்க்கு செல் பண்ணியிருக்காங்க. எஸ்டர்டே யூஎஸ் மார்க்கெட் எப்படி க்ளோஸ் ஆச்சுன்னு பார்க்கலாம். S&P 500 0.49% க்ரீன்லையும், Nasdaq 1.22% க்ரீன்லையும், Dow Jones 0.20% ரெட்லையும் close ஆயிருக்கு. இந்தியன் ஏடிஆரான Infosys ADR 2.48% ரெட்லையும், ICICI Bank ADR 0.95% க்ரீன்லையும், HDFC Bank ADR 1.10% க்ரீன்லையும், Wipro ADR 1.91% ரெட்லையும், Dr. Reddy's Lab ADR 1.42% ரெட்லையும் close ஆயிருக்கு. இன்றைக்கி என்னென்ன ஸ்டாக்ஸ் வாட்ச் பண்ணணும், என்னென்ன இம்பார்ட்டன்ட் நியூஸ் கொடுத்துருக்காங்க எல்லாம் பார்க்கலாம். So prices for goods and services US வந்து 0.2% இன்க்ரீஸ் ஆயிருக்கு பிப்ரவரி மந்த்துக்கு. பட் ஆனால் ஜான்வரியில் பார்த்தீங்கன்னா 0.5%. ஸோ அதுலேருந்து ஸ்லோவர் தான், இப்போ கம்மியாக தான் ஆயிருக்கு. ஓவர் பாஸ்ட் 12 மந்த்ஸாக பார்த்தீங்கன்னா, அதாவது பிப்ரவரி 2023லேருந்து பிப்ரவரி 2024 வரைக்கும் பார்த்தீங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து 2.8%ஆக இருக்குது. ஸோ ஜான்வரியோட கம்பேர் பண்ணும்போது 3.0% ஜான்வரியில். ஸோ இந்த பிப்ரவரி டு பிப்ரவரி பார்க்கும்போது 2.8% ஓவராலாக பார்க்கும்போது ஸோ கம்மியாக இருக்குது. பட் எக்கனாமிஸ்ட் என்ன சொல்கிறாங்கன்னா இன்ஃப்ளேஷன் வந்து பிட் ஹையராக தான் இருக்குது. இன்வெஸ்டர்ஸ்லாம் ஹாப்பியாக இருக்காங்க யூஎஸ் மார்க்கெட் பொறுத்த வரைக்கும். ஏன்னா இன்ஃப்ளேஷன் கொஞ்சம் ஸ்லோ டவுன் ஆகிட்டு இருக்கிறதுனால யூஎஸ் ஸ்டாக் இண்டெக்ஸ் ஃபியூச்சர்ஸ்லாம் ரைஸ் ஆகுது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இந்த ஸ்லோ டவுன் இன் ப்ரைஸஸும் பார்த்தீங்கன்னா இன்க்ரீஸ் ஆகிட்டுருக்கு. So might not last because of new டேரிஃபால் இருக்காது. பட் ஃப்யூச்சரில் ஒன்று பார்த்தீங்கன்னா அப்கமிங் மந்த்ஸில் பார்த்தீங்கன்னா குட்ஸ் வந்து இப்போ சீப்பராக இருக்குது, இந்த டேரிஃப்னால மோர் எக்ஸ்பென்சிவாக மாறும்னு சொல்லியிருக்காங்க யூஎஸ் மார்க்கெட் பொறுத்தவரையிலும். US put 25% tax on steel imports, இது நம்ம ஆல்ரெடி பார்த்துட்டு இருந்தோம். ஸோ இது வந்து அஃபெக்ட் ஆன் இந்தியா. அது மட்டும் இல்லாமல் கண்ட்ரிஸ் லைக் சைனாலாம் சென்ட் மோர் ஸ்டீல் டு, இதனால் இந்தியாக்குள்ளே வரக்கூடும்னு எதிர்பார்க்கப்படுது இந்த 25% ஸ்டீல் இம்போர்ட் டேரிஃப்னால. ஸோ இந்தியா வந்து இப்போ டிசைட் பண்ணுற ஸ்டேஜில் இருக்குது. ஸோ ஸ்டீல் டேக்ஸ் இம்போர்ட் வந்து போடுறதா, இல்லை நோ டேக்ஸா, இல்லை கம்மியாக போடுறதா, இல்லை மேக்ஸிமம் 50% போடுறதா அப்படின்றத ஒரு டிசிஷன் எடுக்கிற நிலமையில இருக்குது. பட் ஆனால் பிக் ஸ்டீல் மேக்கர்ஸ் இன் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா 25% டேக்ஸ் போட்டால் தான் லோக்கல் ஸ்டீல் பிஸ்னஸ், அதாவது இந்தியாவில் உற்பத்தி பண்ணுற ஸ்டீல் வந்து ப்ரொடெக்ட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க.
ஸோ அந்த decision will affect on steel prices and அது மட்டும் இல்லாமல் காம்படிஷன் இன் இந்தியாவில் ஹையராக இருக்கும்னு சொல்கிறாங்க. Inflation in India fell to 3.61% in பிப்ரவரியில் சொல்லியிருக்காங்க. ஸோ லாஸ்ட் 7 மந்த்ஸில் பார்க்கும்போது இது லோயர் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஃபுட் ப்ரைஸஸும் 4% கீழே ட்ராப் ஆயிருக்கு. ஸோ 2 இயர்ஸில் இப்போ தான் ஃபஸ்ட் டைம் 4% கீழே ட்ராப் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இதனால் ஆர்பிஐ வந்து ரேட் கட் பண்ணப்படலாம். ஏப்ரல் மாதத்தில் வர இதில் rate cut, interest rate cut கம்மியாகலாம் அப்படின்னு எதிர்பார்க்குறதா சொல்லியிருக்காங்க. ஸோ மெயினாக எதனால் கம்மியாயிருக்குன்னா இன்ஃப்ளேஷன் சீப்பர் வெஜிடபிள்ஸ்னாலையும் சம் ப்ரோட்டீன் ஃபுட்ஸ் எல்லாம் சீப்பராக கிடைக்கிறதுனால தான் ட்ராப் ஆயிருக்குன்னு சொல்லியிருக்காங்க. So inflation was lower than expected predicts. So எக்ஸ்பர்ட்ஸ்லாம் என்ன ப்ரிடிக்ட் பண்ணாங்களோ 3.8% ப்ரிடிக்ட் பண்ணாங்க. ஸோ அதுலேருந்து கம்மியாக தான் இருக்கும்னு எதிர்பார்க்குறாங்க. So this the third time this year inflation வந்து பிலோ 4% கீழே போகிறது. இதுதான் தேர்ட் டைம் சொல்லியிருக்காங்க இந்த வருஷத்தில். ஏத்தரோட வேல்யூவேஷன் வந்து ட்ராப் ஆயிருக்கு. ஐபிஓட வேல்யூவேஷன் எஸ்டர்டேவே நம்ம பார்த்தோம். ஸோ $1.2 to $1.6 billion இடையில இருக்கும். ஸோ 2 பில்லியன்லேருந்து கம்மியாகும்னு எதிர்பார்க்கப்படுது. பட் ஆனால் 400 மில்லியன் வந்து ரைஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. அந்த கம்பெனியோட சிஇஓ தருண் மேத்தா என்ன சொல்லியிருக்காங்கன்னா, லோயர் வேல்யூவேஷனாக இருக்கிறதுனால நாங்கள் ஒன்றும் ரொம்ப ஒரி பண்ணிக்கல. பீப்புள் வந்து எங்கள் ஸ்கூட்டரை ப்ரிஃபர் பண்ணுவாங்க. ஏன்னா நாங்கள் ஹை டெக்னாலஜி, குவாலிட்டி அண்ட் சர்வீசஸ்லாம் நாங்கள் பெஸ்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கோம். ஸோ நாங்கள் வந்து யாரையும் காப்பி பண்ணி பண்ணலை, இது வந்து எங்களோட ஓன் மாடலாக இருக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க Ather. The prices of empagliflozin, so அந்த டேப்லெட் டயபிட்டிஸ் ட்ரக்கோட அந்த மருந்துக்கு வந்து ப்ரைஸஸ் வந்து ட்ராப் ஆயிருக்கு. 90% வரைக்கும் ட்ராப் ஆயிருக்கு இந்தியாவில் சொல்லியிருக்காங்க. So several Indian company, pharma company பார்த்தீங்கன்னா Mankind Pharma, Alkem, Glenmark, so and Corona Remedies, so இவங்கெல்லாம் ஜெனரிக் வெர்ஷனை லான்ச் பண்ணியிருக்காங்க. சிமிலர்லி டாரண்ட்டும் பார்த்தீங்கன்னா லூப்பினும் பார்த்தீங்கன்னா அவங்களோட ஓன் வெர்ஷன் வச்சுருக்காங்க. ஸோ ப்ரைஸஸ் ஏன் ட்ராப் ஆயிருக்கு 90% பார்த்தீங்கன்னா ஜார்டியன்ஸ் அவங்களோட பேட்டன்ட் வந்து எக்ஸ்பயர் ஆயிருக்கு. ஸோ ஜார்டியன்ஸோட பேட்டன்ட் வந்து எக்ஸ்பயர் ஆயிருக்கு. இந்த டயபெட்டிஸ் ட்ரக்குக்குன்னு உள்ள பேட்டன்ட் வந்து எக்ஸ்பயர் ஆயிருக்கு. ஸோ அப்போ Indian made companies own generic வெர்ஷன்லாம் பார்த்தீங்கன்னா அவங்க ப்ரைஸ் எக்ஸ்பயர், அதாவது அவங்களோட இது வந்து பேட்டர்ன் வந்து எக்ஸ்பயர் ஆயிடுச்சுன்னொடனே ஸோ இந்தியன் மேட் கம்பெனிஸ்லாம் இன்னும் சீப்பராக அவங்க காஸ்ட்டை கொடுக்குறாங்க. ஸோ மேன்கைண்ட் ஃபார்மா பார்த்தீங்கன்னா அந்த 10 mg tablet வந்து பார்த்தீங்கன்னா 5.49 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. 25 mg tablet பார்த்தீங்கன்னா 9.95 ருபீஸ்க்கு கொடுக்குறாங்க. ஸோ ஏர்லியராக எவ்வளோ இருந்ததுன்னு பார்த்தீங்கன்னா 10 mg 58.7 ருபீஸ்னு இருந்திருக்கு. 25 mg tablet வந்து 71.1 ருபீஸ்ன்னு இருந்திருக்கு. ஸோ அதுலேருந்து இப்போ 5 அண்ட் 9ன்னு கம்மியாயிருக்கு. ஸோ இது 90% ட்ராப் ஆயிருக்கு. So the lower prices make the drug more அஃபோர்டபுளாக இப்போ கிடைக்கிது இந்தியாவில் இந்தியன் டயபெட்டிஸ் பேஷண்ட் பயன்படுத்தக்கூடிய டேப்லெட்ஸ்.
So net inflow in equity funds பிப்ரவரியில் லோயஸ்ட்டாக லெவலாக எட்டியிருக்கு. இந்த வருஷத்தில் பிப்ரவரியில் net flow in equity funds வந்து, அதாவது பணம் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ்குள்ளே வரது இந்த வருஷத்தில் பிப்ரவரி மந்தில் மட்டும்தான் ரொம்ப லோயஸ்ட்டாக இருக்குன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 29,303.34 crore தான் சொல்லியிருக்காங்க. அதே ஜான்வரியில் பார்த்தீங்கன்னா 39,688 crore சொல்லியிருக்காங்க. அதுலேருந்து கம்மியாக இருக்குது. 7 மந்த்ஸில் இல்லாத அளவும் பிப்ரவரியில் கம்மியாக தான் உள்ளார பணம் வந்திருக்குன்னு சொல்லியிருக்காங்க. சிப் இன்வெஸ்ட்மெண்ட்டும் 3 மந்த் லோவை எட்டி இருக்கு. ஸோ எதனால் டிஸ்பைட் the tip expert வந்து இன்னும் இந்தியன் மார்க்கெட்ஸ் ஈக்விட்டி ஃபண்ட்ஸ் வந்து பாசிட்டிவாக தான் இன்னும் பார்க்குறாங்க. ஸோ மேலும் மேலும் இறங்க பணம் போட தான் பார்க்குறாங்கன்னு சொல்லியிருக்காங்க. BSNL and MTNL have made total 12,984 crore வந்து by selling or leasing the lands and buildings மூலமாக மணி மேக் பண்ணியிருக்காங்க. ஸோ அப் டு ஜனவரி 2025ல பார்த்தீங்கன்னா BSNL இந்த லேண்ட்ஸை செல் பண்ணுறது மூலமாக இல்லை லீஸ் அண்ட் பில்டிங்ஸை செல் பண்ணுறது மூலமாக எவ்வளோ எட்டியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா 2,387.82 க்ரோரும், MTNL பார்த்தீங்கன்னா 2,134.61 க்ரோரும் பண்ணியிருக்காங்க. ஃப்ரம் this deals earn பண்ணியிருக்காங்க மணி BSNL and MTNL. So யார் சொல்லியிருக்காங்கன்னா Ministry of State of Communication Pemmasani Chandrasekhar சொல்லியிருக்காங்க. The Oil Fields Amendment Bill 2024 வந்து லோக்சபாவில் பாஸ் ஆயிருக்கு. ஸோ இது எதுக்காக பாஸ் பண்ணியிருக்காங்கன்னா more investment in oil and gas ப்ராஜெக்டில் கொண்டு வரதுக்காக, அதை என்கரேஜ் பண்ணுறதுக்காக தான் பாஸ் பண்ணியிருக்காங்க. இந்த பில்லில் பெட்ரோலியம் லீஸுன்றதை இன்ட்ரடியூஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ அது எதுக்காகன்னா ஆயில் எக்ஸ்ப்ளோரேஷனையும் அண்ட் கேஸ் எக்ஸ்ப்ளோரேஷனையும் பிரிச்சிருக்காங்க மைனிங்கில். ஸோ ரெண்டுத்தையும் பிரித்ததுனால ஈஸியாக அவங்களால இன்வெஸ்ட்மெண்ட் ஆயில்னா ஆயிலுக்குன்னு செப்பரேட்டாக பண்ண முடியும், கேஸ்னால் கேஸுக்குன்னு செப்பரேட்டாக பண்ண முடியும், ஈஸியாக இன்வெஸ்ட்மெண்ட் பண்ண முடியும்னு சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஈஸியாக லேண்ட் அண்ட் என்விரான்மெண்ட் அப்ரூவல்ஸும் இதுக்கு ஈஸியாக ஃபாஸ்ட்டாக கிடைக்கும், எந்த வித டிலேவும் இல்லாமல் கிடைக்கும்னு சொல்லிட்டு தான் இந்த பில் பாஸ் பண்ணியிருக்காங்க. Old Bridge Mutual Fund Focused Equity Fund February 2025ல பார்த்தீங்கன்னா அதில் டிக்ரீஸ் ஆயிருக்கு. உள்ளார வர்றது 11.4% ஜனவரியில் இருந்திருக்கு, பிப்ரவரியில் 9.31%ஆக கம்மியாயிருக்கு உள்ளார வர பணம். ஸோ அவங்களோட டாப் ஹோல்டிங்ஸ் பார்த்தீங்கன்னா ரெடிங்டன், ஸ்ரீராம் ஃபினான்ஸ், பாரதி ஏர்டெல்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மேஜராக அவங்க இப்போ எதுலலாம் இன்க்ரீஸ் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஸ்டேக்ஸ் ராமகிருஷ்ணா ஃபோர்ஜிங்ஸில் 6.54%ஆக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. அலிவியஸ் லைஃப் சயின்சஸில் 78.61%ஆக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. இன்ஃபோசிஸில் 22.89%ஆக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. பார்பிக்யூலையும் 21.3 sorry 93%ஆக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ப்ரெஸ்டீஜ் எஸ்டேட்ஸ்லையும் இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. சில ஸ்டாக்ஸ்லாம் அன்சேஞ்ச்டு அப்படியே வச்சுருக்காங்க. Tata Steel, Shriram Finance, Redington, Aurobindo Pharma, IEX, Bharti Airtel, Gujarat கேஸ்லாம் வெளியில் எடுக்கல. அந்த ஸ்டாக்ஸ்லாம் அப்படியே அன்சேஞ்சாக வச்சுருக்காங்க. எதுவும் இன்க்ரீஸும் பண்ணல, டிக்ரீஸும் பண்ணல. பட் அடிஷனாக யூபிஎல்லும் மாருதி சுசுக்கியும் இன்க்ளூட் பண்ணியிருக்காங்க. 3.5%ஆக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. மாருதி சுசுக்கியை 5.04%ஆக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ எதெல்லாம் வெளியே எடுத்திருக்காங்கன்னா என்சிசி லிமிட்டடும் செஞ்சு இன்டர்நேஷ்னலையும் வெளியில் எடுத்திருக்காங்க, எக்ஸிட் ஆயிருக்காங்க அதுலேருந்து. பாரத் எலக்ட்ரானிக்ஸ் லிமிடெட்க்கு ஒரு ஆர்டர் கிடச்சிருக்கு. 2463 க்ரோருக்கான order Indian Air Force for Ashwini radars பண்ணுறதுக்கான ஆர்டர் கிடச்சிருக்கு இந்தியன் ஏர்ஃபோர்ஸ் கிட்டேருந்து. ஸோ இது மேட் இன் இந்தியாவில் தான் பண்ண போகிறாங்க. ஸோ இது எனிவேர் can work anywhere. அது மட்டும் இல்லாமல் இது ட்ராக் ஃபைட்டர் ஜெட்ஸை ட்ராக் பண்ணுறதுக்கும் ஃபைன் பண்ணுறதுக்கும் ஸ்லோ மூவிங் ஆப்ஜெக்ட்ஸை ஃபைன் பண்ணுறதுக்கும் இது யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க BEL. Temasek is acquire 9% stake acquire பண்ணியிருக்காங்க ஹால்டிராம் ஸ்நாக்ஸில். ஸோ அரௌண்ட் 8,000 க்ரோருக்கு இப்போ அக்வயர் பண்ணியிருக்காங்க. ஆனால் ஹால்டிராம் ஸ்நாக்ஸோட அப்ராக்சிமேட் வேல்யூ பார்த்தீங்கன்னா $10 பில்லியன் சொல்லியிருக்காங்க. அதாவது 89,000 crore சொல்லியிருக்காங்க. இப்போ அதில் 9% மட்டும் 8,000 க்ரோருக்கு அக்வயர் பண்ணியிருக்காங்க. So official announcement later this month வரும்னு எதிர்பார்க்கப்படுது. Ben Powell from BlackRock's in US economy யூஎஸை பற்றி சொல்லியிருக்காங்க. யூஎஸ் எக்கானமியை வந்து சேஃபாக இருக்குது, but and will not slow down. ஒன்றும் ரொம்ப ஸ்லோ டவுன் ஆகலை. அது மட்டும் இல்லாமல் இந்தியா வந்து இப்போ கீப் க்ரோயிங் வெல்லாக இருக்குது. ஸோ ஷார்ட் டேர்ம் ப்ராப்ளம்ஸ் வந்து இருக்குது இந்த யூஎஸ் டேரிஃப் ட்ரேட் ரூல்ஸ்னாலையும். ஸோ அதில் ஏற்பட்ட சேஞ்சஸ்னாலையும் இந்தியாவில் ஷார்ட் டேர்ம் ப்ராப்ளம்ஸ் இருக்குது, லோ ஸ்பெண்டிங் ப்ராப்ளம். பட் ஆனால் இந்தியாவோட ஃப்யூச்சர் க்ரோத்தை இது பாதிக்கப்படாதுன்னு சொல்லியிருக்காங்க. Government will hold its first ever auction for mining exploration license on March 13, yesterday வந்திருக்கு. In this first phase 13 mineral blocks சொல்லியிருக்காங்க, including zinc, diamond, copper. So இது எல்லாமே ஆன்லைன் பிட்டிங் ப்ராசஸ் மூலமாக பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஸோ மார்ச் 13லேருந்து வந்திருக்கு. பிஎஃப்சியோட போர்டு அப்ரூவல் கொடுத்துருக்காங்க. 1.4 lakh crore borrowing plan for the financial year 26க்கு approval கொடுத்துருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஃபோர்த் இன்டரிம் டிவிடெண்ட்ல 3.50 per equity share தரதா சொல்லியிருக்காங்க பிஎஃப்சி. ஸோ இதுக்கான ரெக்கார்ட் டேட் March 19 சொல்லியிருக்காங்க. ஸோ பேமெண்ட் எப்போ டிவிடெண்ட் எல்லார் அக்கௌண்ட்டுக்கும் போகும்னா on or before April 11, 2025. Black ஸ்டோனோட CEO Stephen ஷவர் ஜமான்றவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, இந்தியா அண்ட் யூஎஸில் நல்லா குட் மீட்டிங் போயிட்டுருக்கு அபவுட் ட்ரேடை பற்றி சொல்லியிருக்காங்க. மெனி கம்பெனிஸ் சைனாவில் உள்ள மெனி கம்பெனிஸ்லாம் இப்போ வந்து சைனா விட்டு வெளியேறிட்டு வராங்க. அவங்களுக்கெல்லாம் இந்தியாவில் இந்தியா ஒரு கிரேட்டர் ஆப்ஷனாக இருக்குது, அங்கே செல் பண்ணுறதுக்கு நல்லா இருக்கும்னு சொல்லிட்டு எல்லோரும் இந்தியாக்குள்ளே வர பார்க்குறாங்க. பிளாக் ஸ்டோனை எவ்வளோ இன்புட் நம்ம இந்தியாவில் போட போகிறதா சொல்லியிருக்காங்கன்னா, $100 பில்லியன் வந்து நம்ம மார்க்கெட்டில் போட போகிறதா சொல்லியிருக்காங்க. இந்தியா கிட்ட சில ப்ராப்ளம்ஸ் இருக்குது, ரோட்ஸ் அண்ட் டிரான்ஸ்போர்ட் ப்ராப்ளம்ஸ்லாம் இருக்குது. பட் மோர் பிஸ்னஸ்லாம் இப்போ இந்தியாவில் தான் இன்ட்ரெஸ்ட் காமிச்சிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க பிளாக் ஸ்டோன் சிஇஓ ஸ்டீஃபன்.
மோடி ஜிடிபி, இந்தியாவோட ஜிடிபியை ப்ரெடிக்ட் பண்ணியிருக்காங்க 6.5% எக்ஸீட் ஆகும்னு சொல்லிட்டு ஃபார் the financial year 26இல். So brief slow down ஆயிருக்கு மிட் 2024இல். ஸோ பட் ஆனால் அந்த எக்கானமி, இந்தியன் எக்கானமி சூனாக பிக்கப் ஆகிடும். அந்த remain one of the fastest க்ரோயிங்காக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க இந்தியன் எக்கானமி வேர்ல்டு லெவலில் கம்பேர் பண்ணும்போது. NTPC Renewable Energy, a part of state owned company of NTPCயோட subsidiary இவங்க. ஸோ இவங்க 105 megawatt Shajapur solar power project in மத்திய பிரதேஷில் கம்ப்ளீட் பண்ணியிருக்காங்க. So final 50 megawatt section so March 13 இன்னைக்கு ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. ஸோ ஃபஸ்ட்டு ஃபேஸ் 55 மெகாவாட் வந்து ஆல்ரெடி நவம்பர் 29, 2024லேருந்து ஓப்பன் ஆயிடுச்சு. இப்போ ஃபைனல் இது இப்போ March 13 ஓப்பன் ஆகுதுன்னு சொல்லியிருக்காங்க. India should aim 600 gigawatt of energy by 2020ன்னு சொல்லியிருக்காங்க. யாருன்னு பார்த்தீங்கன்னா Council of Energy, Council on Energy, Environment and Water தான் சொல்லியிருக்காங்க. ஸோ இப்போ வந்து 400 ஜிகாவாட் ரீச் ஆகுதுன்னு 2013இல் அப்படின்னு வச்சுக்கிட்டோனாலும் இந்தியா வந்து பவர் ஷார்ட்டேஜ் மெயினாக பார்க்கப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ பவர் ஷார்ட்டேஜ் வந்து இந்தியாவில் அதிகமாக ஆகும். 400 ஜிகாவாட் தான் அவங்க வந்து 2030இல் அச்சீவ் பண்ணாங்கன்னா பவர் ஷார்ட்டேஜ் அதிகமாக ஆகும்னு சொல்லியிருக்காங்க. அப்படி ஆச்சுன்னா அவங்க கோல் பவர் இன்க்ரீஸ் பண்ணணும், 10 to 16 gigawatt கேப்பில் இன்க்ரீஸ் பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ 2030இல் 600 ஜிகாவாட் அட்டம்ப்ட் பண்ணாதான், அச்சீவ் பண்ணாதான் இந்தியாவில் பவர் ஷார்ட்டேஜஸ் இருக்காது. இல்லை அதுக்கு கீழே பண்ணாங்கன்னா பவர் ஷார்ட்டேஜ் வந்து இந்தியாவில் அதிகமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க. அதனால் இந்தியா வந்து ஸ்பீடப் பண்ணணும், ரினியூவபிள் எனர்ஜி க்ரோத்தை ஸ்பீடப் பண்ணணும், கோலை அவாய்ட் பண்ணணும். அப்போ தான் கோல் உற்பத்தியை அவாய்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. Black wafers are new raw material used to make solar cells, அதை வச்சு தான் பண்ணுறாங்க. ஸோ இது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ஆஃப் ப்ராசஸ். ஒரு சோலார் மெட்டீரியல் மேக் பண்ணுறது பிளாக் வேஃபர்ன்றது ஃபஸ்ட்டு ஸ்டேஜ் ப்ராசஸ். அது வந்து ப்ளூ வேஃபர்ஸாக டேர்ன் பண்ண பிறகு தான் அது சோலார் பேனல்ஸில் ஃபிக்ஸ் பண்ணப்படும், அது மூலமாக எலக்ட்ரிசிட்டி ஜென்ரேட் பண்ணப்படும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இந்தியன் கவர்மெண்ட்டில் இந்தியாவில் பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி பிளாக் வேஃபர்ஸ் தான் பண்ணிகிட்ருக்காங்க, ப்ளூ வந்து இன்னும் வரல. ஸோ இந்தியன் கவர்மெண்ட் இதை வந்து துரிதப்படுத்தணும்னு சொல்லிட்டு ஸோ ப்ளூ வேஃபர்ஸை இந்தியாவிலே மேக் பண்ணுறதுக்கான ப்ராசஸ்லாம் போயிட்டுருக்குன்னு சொல்லிட்டு இருக்காங்க. Government plans to redevelop 55 acres of land. 55 acres of land already closed PSU, அதாவது IDPL and Bengal இம்யூனிட்டின்னு இருக்குது. இதெல்லாம் க்ளோஸ்டு ஃபார்மா, பிஎஸ்சியோட க்ளோஸ்டு ஃபார்மா இப்போ இல்லை அந்த கம்பெனி. அது அவங்களோட லேண்ட் 55 ஏக்கர்ஸ் இருக்குது. எங்கன்னு பார்த்தீங்கன்னா தெலுங்கானா, வெஸ்ட் பெங்கால், உத்தரகண்ட்லலாம் இருக்குது. இதை யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. ஹெல்த் கேர் அண்ட் எஜுகேஷனுக்கு இந்த லேண்டை யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க. யாருன்னா நிப்பர் ஹைதராபாத்லேருந்து சொல்லியிருக்காங்க. இவங்க ஒரு கவர்மெண்ட் ரிசர்ச் பாடி. ஸோ இதை வந்து நாங்கள் ரீடெவலப்மெண்ட் பண்ணி யூஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க ஹைதராபாத் கவர்மெண்ட் நிப்பர்.
இந்தியாவோட காட்டன் இம்போர்ட்ஸ் வந்து set to double to lower ப்ரொடக்ஷனாக இப்போ இருக்கிறதுனால இது டபுளாக இன்க்ரீஸ் பண்ணணும்னு சொல்லியிருக்காங்க. ஸோ வேர்ல்ட்லேயே பார்த்தீங்கன்னா செகண்ட் லார்ஜஸ்ட் காட்டன் ப்ரொடியூசராக இருக்கிறது இந்தியா தான். ஸோ இம்போர்ட்டை இன்க்ரீஸ் பண்ணணும் குளோபல் லெவலில். ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 4 இயர் லோவாக ஹிட் பண்ணியிருக்கு இந்த இம்போர்ட். சைனா வந்து யூஎஸ் வந்து சைனா மேலே டேரிஃப் போட்டதுனால தான் இந்த தாக்கம் இருக்குது. ஸோ இதை நம்ம வந்து சீக்கிரமாக ரெக்டிஃபை பண்ணணும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க Indian government. Satin Creditware increase பண்ணியிருக்காங்க லிமிட்டை, இஷ்யூயிங் லெட்டர்ஸ் ஆஃப் கம்ஃபர்ட்னு சொல்லிட்டு அவங்களோட சப்சிடரிக்கு சாட்டின் ஹவுசிங் ஃபினான்ஸ் லிமிடெட்க்கு இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. 200 க்ரோர்லேருந்து 300 க்ரோராக இன்க்ரீஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ இந்த இன்க்ரீஸ் பண்ணது மூலமாக SHFL, அதாவது சாட்டின் ஹவுசிங் ஃபினான்ஸ் லிமிடெட் பார்த்தீங்கன்னா மோர் ஃபண்ட் ரைஸ் பண்ணலாம், மோர் ஈஸியாக பண்ணலாம், வித்தவுட் எதுவும் டைரக்ட் பேமெண்ட் கேரண்டி இல்லாமல் இந்த 200 to 300 crore increase பண்ணது மூலமாக ஈஸியாக அசஸ் பண்ணலாம்னு சொல்லியிருக்காங்க. ஜூப்ளியன் ஃபார்மா சப்சிடரியான ஜூப்ளியன் கேடிஸ்டா ஃபார்மாசூட்டிக்கல் இவங்களுக்கு US FDA வந்து ரிப்போர்ட் கொடுத்துருக்காங்க, இன்ஸ்பெக்ஷன் நடத்தியிருக்காங்க. Tablet and capsule manufacturing facility மேரி லேண்டில் இருக்குது. ஜான்வரி 2025 இன்வெஸ்டிகேஷன் பண்ணியிருக்காங்க. வாலண்டரி ஆக்ஷன் இண்டிகேட்டர்ன்ற ரிப்போர்ட்டர் கொடுத்துருக்காங்க. ஸோ வாலண்டரி ஆக்ஷன் இண்டிகேட்டர்னா என்ன பார்த்தீங்கன்னா ரொம்ப சீரியஸ் ப்ராப்ளம்லாம் இல்லை, மைனர் ரெகுலேட்டரி ஆக்ஷன்ஸ் தான் சேஞ்ச் பண்ணணும், நோ சீரியஸ் வயலேஷன் சொல்லியிருக்காங்க. ஸோ அதான் voluntary action indicator. Premier Explosive receive பண்ணியிருக்காங்க ஒரு ஆர்டர், 21.45 க்ரோருக்கான order to supply defence explosive supply பண்ணுறதுக்கான ஆர்டர், அதுவும் இன்டர்நேஷ்னல் கிளைண்ட்ஸுக்கு. இது 5 மந்த்ஸில் கம்ப்ளீட் செய்யப்படும்னு சொல்லியிருக்காங்க. US is adding taxes on steel and aluminium imports. இது எஸ்டர்டேவே நம்ம பார்த்தோம். இதனால நிறைய கண்ட்ரிஸ் வந்து அஃபெக்ட் ஆகிட்டு இருக்கு. இந்தியா மே not hurt மச்ன்னு சொல்லியிருக்காங்க. எதனாலன்னு பார்த்தீங்கன்னா யூஎஸ் வந்து பிக் பையராக இருக்காங்க நம்ம இந்தியா கிட்டேருந்து. 2023 நிலவரப்படி 7.5% ஆஃப் இந்தியா வந்து ஸ்டீல் எக்ஸ்போர்ட் பண்ணியிருக்காங்க யூஎஸ்க்கு. பட் இந்தியா யூஎஸ்க்கு மட்டும் செல் பண்ணலை, நிறையா கண்ட்ரீஸ்க்கு செல் பண்ணிட்டு இருக்காங்க. ஸோ டைவர்சிஃபை பண்ணியிருக்காங்க. அதனால் இந்தியாவுக்கு இந்த டேரிஃப் வந்து மச் இம்பேக்டாக இருக்காதுன்னு சொல்லியிருக்காங்க. கோரமண்டல் இன்டர்நேஷ்னல் ஒரு அக்ரிமெண்ட் சைன் பண்ணியிருக்காங்க. 53% ஸ்டேக் அக்வயர் பண்ணுறதுக்கான அக்ரிமெண்ட் NACL இண்டஸ்ட்ரீஸில் 820 க்ரோருக்கு சொல்லியிருக்காங்க. 76.7 பெர் ஷேர்னு அக்ரிமெண்ட் போட்டிருக்காங்க. So current promoter the share will acquired by யார்கிட்டேருந்து வாங்க போகிறாங்கன்னா கரண்ட் ப்ரமோட்டரான KLR products limited கிட்டேருந்து வாங்க போகிறாங்க Coromandel International. Select Energy System receive பண்ணியிருக்காங்க ஆர்டர், 150 மெகா வாட்கான ஆர்டர். இது high efficiency solar power panels பண்ணுறதுக்கான order. So test undergoing more checks with insurance சப்போர்ட்டோட போயிட்டுருக்கு. டெஸ்ட்லாம் பாஸ் பண்ணிகிட்டு இருக்கிறதா சொல்லியிருக்காங்க. கம்பெனி ஆல்சோ ரைஸ் பண்ணுறதா சொல்லியிருக்காங்க. 290 க்ரோருக்கு பாண்ட்ஸை செல் பண்ணுறது மூலமாக to India Infra Debt Limited bonds sell பண்ணுறது மூலமாக நாங்கள் ரைஸ் பண்ண போகிறோம்னு சொல்லியிருக்காங்க. இந்த கேஷை வந்து நாங்கள் சோலார் பவர் கெப்பாசிட்டியை இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு, மேலும் இன்க்ரீஸ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க.
எவ்வளோ அச்சீவ் பண்ணுறதுக்கு யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா, 2026லேருந்து 2027க்குள்ளே 1 ஜிகாவாட் நாங்கள் அச்சீவ் பண்ணுறதுக்கு இந்த ஃபண்ட்ரைஸ் பண்ணுற அமௌண்ட்டை யூஸ் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க சொலாக்ட் எனர்ஜி சிஸ்டம். BEML ரெண்டு மெமரண்டம் ஆஃப் அண்டர்ஸ்டாண்டிங் சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ யார் கூட பார்த்தீங்கன்னா, ஃபஸ்ட்டு சைமன்ஸ் கூட சைன் பண்ணியிருக்காங்க. ஸோ ஜாயிண்ட்டாக வந்து high speed, semi high speed and suburban passenger ட்ரெயின்ஸ்லாம் make பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க மெட்ரோ ரயில் மார்க்கெட்ஸில். இன்னொன்று செகண்ட் வந்து யாரோட சைன் பண்ணியிருக்காங்க எம்ஓயூன்னு பார்த்தீங்கன்னா, ட்ராக் ஃப்ளோ SRL. இது ஒரு இத்தாலியன் கம்பெனி. இது மூலமாக அவங்க அந்த மேக் பண்ணுற ப்ராடக்டில் design, developing, testing, commission, supplying இதெல்லாம் பண்ண போகிறா சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாமல் ஆஃப்டர் சேல்ஸ் சர்வீஸும் பண்ண போகிறதா சொல்லியிருக்காங்க BEML. தொடர்ந்து இதுமாரி யூஸ்ஃபுல்லான மார்க்கெட் அப்டேட்ஸ் வேணும்னா மறக்காமல் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், பெல் ஐக்கான் கிளிக் பண்ணுங்கள், லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள். Thank you.